Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸாக இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Tourist Family. இது ஒரு Feel Good Drama movie. இந்த படத்தில் sasikumar, Simran லீட் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை அபிஷன் ஜீவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே sasikumar அவரோட ஒய்ஃப் சிம்ரன் அப்புறம் ரெண்டு பசங்களோட ஸ்ரீலங்காலேருந்து இல்லீகலாக ராமேஸ்வரத்துக்கு வராரு. அங்கேருந்து இந்த ஃபேமிலியை அவரோட மச்சானான யோகி பாபு சென்னைக்கு கூட்டு போறாரு. இதுக்கிடையில இந்த ஃபேமிலி சில பிரச்சனைகளை சந்திச்சு ஒரு வழியா தப்பிச்சு தான் சென்னைக்கு போறாங்க. அங்க இவங்கள யோகி பாபு கேசவ் நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியால ரெண்ட் ஹவுஸ்ல தங்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் sasikumar ஜாப் தேட ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த ஃபேமிலி ராமேஸ்வரத்துலேருந்து வந்த சில நாட்கள்ல அங்க ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது. அந்த குண்டு வெடிப்புக்கு காரணமா இந்த ஃபேமிலி தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி அதுக்கான சில லிங்க்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கிடைக்குது. ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த ஃபேமிலியை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Tourist Family. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா sasikumar சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அந்த அப்பா கேரக்டரை அவரு அவ்வளோ அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாருன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல அவருக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கோப் இருந்துச்சு. அவர் எல்லார்கிட்டையும் அன்பு காட்டுற ஒரு கேரக்டராக இருப்பார். அதை நல்லாவே அவர் கேரி பண்ணியிருந்தாரு. அடுத்ததாக ஹவுஸ் ஒய்ஃபா சிம்ரன், அவங்களும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் அவங்களோட பசங்களா பண்ண மிதுன், கமலேஷ் இவங்க ரெண்டு பேருமே நீட்டாக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக இந்த சின்ன பையனான கமலேஷ் சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தான். அவனோட பர்ஃபார்மன்ஸ்னால நிறைய இடங்களை காமெடி சீக்வன்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இவங்க 4 பேர் மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்த யோகி பாபு, ரமேஷ் திலக், பகவதி பெருமாள், MS பாஸ்கர்னு ஒரு பெரிய டீமே நடிச்சிருந்தாங்க. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்த இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா இந்த படத்துக்கு சேன் ரோல்டன் மியூசிக் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோவில் அந்தந்த ஃபீலிங்கை நமக்குள்ளே கொண்டு வரதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. சாங்ஸும் ஓகே ஓகேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்த இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு அரவிந்த் விஸ்வநாத், எடிட்டிங் பரத் விக்ரம். இவங்க ரெண்டு பேரும் படத்தோட ஃப்ளோக்கு எந்த அளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நல்லாவே பண்ணியிருந்தாங்க.
அடுத்து அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லாவே இருந்துச்சு, சுவாரஸ்யமாக போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங்கில் இந்த ஃபேமிலி ராமேஸ்வரத்துலேருந்து வர்றது, அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள், அப்புறம் யோகி பாபு இவங்கள அந்த கேசவ நகரில் செட்டில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா சுவாரஸ்யமே போச்சு. இதில் அவங்க கிட்டத்தட்ட ஒரு பேட்டர்ன் மாரி கொண்டு வந்திருந்தாங்க. காமெடி சீக்வன்ஸ், சென்டிமெண்ட், லவ், ட்ராமான்னு எல்லா போர்ஷன்ஸையும் ஒரு பேட்டர்ன் மாரி அங்கங்கே கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த பேட்டர்ன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா இருந்துச்சு. அதே பேட்டர்ன் தான் செகண்ட் ஹாஃப்லையும் கொண்டு வந்தாங்க. அதுவும் செகண்ட் ஹாஃப்லையும் நல்லா தான் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இன்னொன்று சொல்லணும்னா, இந்த ஓவரால் ஸ்க்ரீன் பிளேல நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, அவங்க ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்கன்னு. எமோஷன், காமெடி, லவ், ட்ராமான்னு அந்த ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொன்னல, அந்த விஷயங்கள்ல இவங்க ஒர்க் அவுட் பண்ண விஷயங்கள்லாம் நல்லாவே இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, காமெடி சீக்வன்சஸ்ல யோகி பாபு வர சீன்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு சிரிப்பு வந்துச்சு. அதுக்கடுத்து இந்த குட்டி பையனான கமலேஷ் பண்ற சீன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. நான் இதை ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அந்த கமலேஷ் பண்ற காமெடி சீக்வன்சஸ்லாம் ஒன்று பதட்டமான சூழ்நிலையில இருக்கும், இன்னொன்னா எமோஷனலான சூழ்நிலையில இருக்கும். இந்த எமோஷனலான சூழ்நிலையில வர காமெடி சீக்வன்சஸ்லாம் அந்த எமோஷனல் மூமெண்ட்டை பாதிக்காது. இதுதான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இருக்க ஒரு நல்ல விஷயம், ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட பிரச்சனைன்னு சொல்லணும்னா ஒரே ஒரு சின்ன விஷயம்தான், லாஜிக். அது மட்டும்தான். ஏன்னா இந்த மாதிரி தான் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை. பட் படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஓரளவு சுவாரஸ்யமாக போனதுனால இந்த லாஜிக்குங்கிற விஷயம்லாம் பெருசாக தெரியல. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எமோஷன், காமெடி, லவ், ட்ராமான்னு எல்லா விஷயங்களையும் மிக்ஸ் பண்ண ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட இருக்க ஆர்ப்பாட்டம் இல்லாத ஃபீல் குட் ட்ராமா மூவி. நீங்கள் லாஜிக் பார்க்காம ஃபீல் குட் ட்ராமா மூவிஸ்லாம் விரும்பி பார்ப்பீங்கன்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படத்தில் எந்த அடல்ட் கண்டென்ட்டும் கிடையாது, ஃபேமிலியோட போய் பார்க்கக்கூடிய படம் தான். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.